எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் எயிட் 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 எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வளங்கள் துறையில அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய துறையில நடந்திருப்பதாக இடி அவர்கள் ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்கள் கடிதம் அளித்து அதுல ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறாங்க நமக்கு தெரியும் இந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட் பி செக்ஷன் அறுபத்தி ஆறு இடிக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிறது வேறொரு கேஸ்ல சோதனை பண்றாங்க அந்த கேஸ்ல இன்னொரு ஆதாரம் கிடைக்குதுன்னா செக்ஷன் அறுபத்தி ஆறின் படி அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டியது இடியினுடைய கடமை இந்த ட்ரூ வேல்யூ ஹோம் சம்பந்தப்பட்ட ஒரு சிபிஐ வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரு கேஎன் என் நேரு அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அவருடைய தம்பி கேஎன் ரவிச்சந்திரன் கேஎன் மணிவண்ணன் அவர்களுடைய இல்லத்துல வேறு வேறு பகுதியில நடத்தப்பட்ட ரைடுல கிடைக்கப்பட்ட ஆதாரங்கள் இவங்க ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் டவுன் பிளானிங் ஆபிசர் சானிடரி இன்ஸ்பெக்டர் உட்பட இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு போஸ்டிங் அதுல ரெண்டு லட்சம் பேர் எழுதுறாங்க அண்ணா யுனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பரீட்சை நடத்துறாங்க அதுல எப்படி எல்லாம் ஊழல் செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக நூத்தி ஐம்பது கடைசி அந்த இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கல்ல நூத்தி ஐம்பது பேர் நேரடியான ப்ரூஃப் வந்து இடி அளிக்கிறாங்க வாட்ஸ்ஆப்ல எப்படி கம்யூனிகேட் பண்றாங்க பணம் யாரு கொடுத்தாங்க அபிஷியலா அண்ணா பல்கலைக்கழகம் ரிசல்ட் டிக்ளேர் பண்றதுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கேஎன் நேருனுடைய சகோதரர் அவரு கையில கே என் ரவிச்சந்திரன் அவருடைய கையில வாட்ஸ்ஆப்ல அந்த முழு லிஸ்ட் இருக்கு பிரிலிமினரி பரீட்சையில பாஸ் ஆகாத ஒருத்தர் ஒரு புரோக்கர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஃபைனல் லிஸ்ட்ல பேரை சேர்த்துறாரு இது போன்ற பல ஆதாரங்கள்ல இருநூத்தி முப்பத்தி இரண்டு பக்கம் அதை திரட்டி சேகரிச்சு செக்ஷன் அறுபத்தி ஆறு பி எம் எல்ஏ ஆக்ட் அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய டிஜிபிக்கு அளித்து இதுவரை ஒரு பேச்சு மூச்சு இல்ல